அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாம பல் பற்றி பார்க்க போகிறோம், பற்கள் பற்றி பார்க்க போகிறோம். பற்கள் தான் ஒரு மனிதனுடைய பேஸு. அதுதான் வந்து மனிதன் வந்து பலமாக வைத்திருப்பதற்கு பற்கள் தான் காரணம். நீங்கள் எல்லா ஜீவராசிகளுக்கும், மனிதனுக்கு மட்டும் இல்லை, எல்லா விலங்குகளுக்கும் பல்லு இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. அதுதான் பல்லு போனால் சொல்லு போச்சுன்னுவாங்க. பல்லு இருக்கிற வரைக்கும் தான் ஒரு மனிதனுக்கு பலம். உடல் பலம் பல்லில் தான் தெரியணும். அதனால் நல்லா மென்று சாப்பிடணும். கடித்து சாப்பிட்ற பொருள் இப்போ யார் சாப்பிட்றோம்? நம்ம எதுவுமே எல்லாமே மிக்சியில் போயிட்டு அரைச்சி ஜூஸாக குடிச்சிடுறோம். அந்த பல்லுக்கு தான் அவ்வளோ சக்தி மக்களே. அதனால் பல்லை நல்லா நம்ம பயன்படுத்தணும். அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து வெத்தலை பாக்கு போடுவாங்க பெரியவங்கெல்லாம். அது 1 மணி நேரம் 2 மணி நேரம் அது நல்லா போட்டு மென்று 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 அதை துப்புவாங்க. அதுக்கு தான் அவ்வளோ அந்த ஆற்றல். அதனால தான் அவங்க ரொம்ப நாள் வாழ்ந்தாங்க. பல்லுக்கு நம்ம இப்போ வேலையே கொடுக்குறது கிடையாது. அந்த பல்லு போனால் சொல்லு போச்சுன்னு பழமொழி இருக்குது. அதனால் நம்ம வந்து பற்களை பயன்படுத்துங்க, நல்லா கடித்து சாப்பிடுங்க, நல்லா பற்களை பயன்படுத்துங்க மக்களே. நன்றி, வணக்கம்.